அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியமான உறவுகளே, இஸ்லாமிய நேயர்களே, நாம் ரமதானில் நுழைவதற்கு தயாராகின இந்த நேரத்தில் மிக முக்கியமான ஒரு ஹதீஸை இங்கே ஞாபகப்படுத்துகிறோம். அன் அபி உமாமத்த அல் பாஹிலி ரதியல்லாஹு அன்ஹு அன்னஹு கால், அபு உமாமா அல் பாஹிலி ரதியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், சமிஅத்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல நான் கேட்டேன், இக்ரஉல் குர்ஆன், குர்ஆனை ஓதிக்கொண்டே இருங்கள், ஃபஇன்னஹு யஅதி யௌமல் கியாமத்தி ஷஃபீஅன் லி அஸ்ஹாபிஹி, ஏனென்றால் இந்த புனித அல் குர்ஆன் அதனை ஓதக்கூடியவர்களுக்கு பரிந்துரைக்கக்கூடியதாக கியாமத்துடைய நாளையில் வரும் என்று சொன்னார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மேலும் சொன்னார்கள், இக்ரஉ அஸ்-ஜஹ்ராவைன், சூரா பக்கரா சூரா ஆல் இம்ரானை ஓதிக்கொள்ளுங்கள் என்று சொன்னாங்க. அது துஹாஜான் அன் அஸ்ஹாபிஹிமா, அது ஓதுற ஆட்களுக்கு அல்லாஹ்வுக்கு முன்னால் வந்து வாதாடும் என்று சொன்னார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மேலும் சொன்னார்கள், பகராவை ஓதிக்கொண்டே இருங்கள், ஃபைன் அஹ்தஹா பரக்கா, சூரா பகராவை ஓதுவது அதனை எடுத்துக்கொள்வது பரக்கத்தாகும், வத்தர்கஹா ஹஸ்ரா, அதனை விடுவது நஷ்டமாகும் என்று சொன்னார்கள். எனவே நாம் அதிகமாக இது குர்ஆன் ஓதுறத்தோட இந்த ரெண்டு சூறாவையும் நாம் கையில் எடுக்க வேண்டும், அதிகமாக ஓத வேண்டும். மேலும் சொன்னார்கள், வலா தஸ்ததீஉஹா அல் பத்தலா, கண்டிப்பாக சூனியக்காரர்களுக்கு அதை ஓத முடியாது என்ற விஷயத்தை சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே இந்த நபிமொழி சஹீஹ் முஸ்லிம் பதிவாக இருக்கிறது. அதிகமாக நாம் குர்ஆன் ஓத வேண்டும். அதே போன்று சூரா பகராவை அதிகமாக பக்கரா ஆல் இம்ரான் ஓத வேண்டும். அது மூலமாக எங்களுக்கு பல்வேறுபட்ட பாதுகாப்புகள், கியாமத்து நாளை ஷபாத் கிடைக்கும், அல்லாஹ்வுக்கு முன்னால் வாதாடும். அதே போன்று சூனியக்காரர்களை விட்டு பாதுகாப்பு கிடைக்கும், சூனியத்தை விட்டு பாதுகாப்பு கிடைக்கும். அதே மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சொன்ன இந்த நபிமொழியினூடாக நான் விளங்கக்குள்ள இன்னொரு விஷயம்தான், இந்த சூனியத்திலிருந்து பாதுகாப்பு கிடைக்கிற மிக முக்கியமான விஷயம். சூனியம் சார்ந்த சகல விதமான கெடுதிகளை விட்டும் அல்லாஹ் எங்களை பாதுகாப்பான். எனவே ஒரு வீட்டுக்குள்ளால பக்கரா ஓதுவதுன்றது, பக்கரா ஓதுகிற பழக்கத்தை உண்டு பண்ணி கொண்டா அந்த வீட்டுக்குள்ளாக வரக்கூடிய பல்வேறுபட்ட கெடுதிகளை விட்டு எங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும். அடுத்தபடியாக இது ரமதானுடைய மாதம், இதுக்கு சொல்கிறது ஷஹ்ருல் குர்ஆன், குர்ஆனுடைய மாதம் என்று சொல்லுவோம். அல்லாஹ் சொல்கிறான், ஷஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், குர்ஆன் புனித அல் குர்ஆன் அருளி வைக்க அருளப்பட்ட புனிதமான ஒரு மாதம் என்று அல்லாஹ் சொல்கிறான். எனவே நாம் அனைவரும் இந்த புனிதமான ரமதானுடைய மாதத்தில் அதிக அதிகமாக குர்ஆனை ஓதுவதற்கு நாங்கள் முயற்சி செய்வோம். குர்ஆன் ஓதுகிற பழக்கத்தை உண்டாக்கி கொள்வோம். நாங்களும் ஓதுவோம். பெற்றோர்கள், பிள்ளைகள், குழந்தைகள் எல்லாருக்கும் ஒரு குர்ஆனிய சூழலை, குர்ஆனுடைய ஒரு குர்ஆனோட ஒரு உறவை, வலுவான ஒரு உறவை, ஒரு அன்பை, குர்ஆனோட நேசத்தை, குர்ஆனோட ஒரு உறவை நாங்கள் ஏற்படுத்துகிற மிக முக்கியமான பொருத்தமான ஒரு காலம்தான் இந்த ரமதானுடைய மாதம். எனவே நாம் இந்த ரமதானுடைய மாதத்தில் அதிக அதிகமாக குர்ஆனை ஓதி அதிகமான நன்மைகளை பெற்றுக்கொள்வோம். வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் பொருந்திக் கொள்வானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.